புகழ். சிதம்பரம் திருப்புகழ். ஓம் சரவணபவ. காவி உடுத்தும் தாழ் சடை வைத்தும், காவி உடுத்தும் தாழ் சடை வைத்தும், காடுகள் புக்கும் தடுமாறி, காடுகள் புக்கும் தடுமாறி, காய்கனி துய்த்தும் காயம் ஒருத்தும் காசினி முற்றும் திரியாதே. காய்கனி துய்த்தும் காயம் ஒருத்தும் காசினி முற்றும் திரியாதே. காவி உடுத்தும் தாழ் சடை வைத்தும் காடுகள் புக்கும் தடுமாறி, காய்கனி துய்த்தும் காயம் ஒருத்தும் காசினி முற்றும் திரியாதே, காசினி முற்றும் திரியாதே. சீவன் ஒடுக்கம் பூத ஒடுக்கம், ஜீவன் ஒடுக்கம் பூத ஒடுக்கம், தேர உதிக்கும் பரஞானம், தேர உதிக்கும் பரஞானம், தீப விளக்கம் காண எனக்குன் சீதள பத்மம் தருவாயே. தீப விளக்கம் காண எனக்குன் சீதள பத்மம் தருவாயே, சீதள பத்மம் தருவாயே. சீவன் ஒடுக்கம் பூத ஒடுக்கம் தேர உதிக்கும் பரஞானம், தீப விளக்கம் காண எனக்குன் சீதள பத்மம் தருவாயே, சீதள பத்மம் தருவாயே. பாவ நிறத்தின் தாருக வர்க்கம், பாவ நிறத்தின் தாருக வர்க்கம், பாழ்பட உக்ரம் தருவீரா, பாழ்பட உக்ரம் தருவீரா. பாணிகள் கொட்டும் பேய்கள் பிதற்றும் பாடலை மெச்சும் கதிர்வேலா, பாணிகள் கொட்டும் பேய்கள் பிதற்றும் பாடலை மெச்சும் கதிர்வேலா. பாவ நிறத்தின் தாருக வர்க்கம் பாழ்பட உக்ரம் தருவீரா. வாணிகள் கொட்டும் பேய்கள் பிதற்றும் பாடலை மெச்சும் கதிர்வேலா. பாடலை மெச்சும் கதிர்வேலா. தூவிகள் நிற்கும் சாலி வளைக்கும், தூவிகள் நிற்கும் சாலி வளைக்கும் சோலை சிறக்கும் புலியூரா. சோலை சிறக்கும் புலியூரா. சூரர் மிக கொண்டாட நடிக்கும் தோகை நடத்தும் பெருமாளே. சூரர் மிக கொண்டாட நடிக்கும் தோகை நடத்தும் பெருமாளே. தூவிகள் நிற்கும் சாலி வளைக்கும் சோலை சிறக்கும் புலியூரா. சூரர் மிக கொண்டாட நடிக்கும் தோகை நடத்தும் பெருமாளே. தோகை நடத்தும் பெருமாளே. தோகை நடத்தும் பெருமாளே.